ஸ்ருதியோட அப்பா அம்மா கிட்ட ரோகிணி டீல் பேசுனது ஸ்ருதிக்கு தெரிய வந்து ரோகிணியை அசிங்கப்படுத்தினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. Siragadikka Aasai சீரியலோட ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோகிணி விஜயாவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறாங்க. விஜயா பணம் கிடைச்ச உடனே பார்வதிக்கு ஃபோன் பண்ணி, வாரியா நம்ம ரெண்டு பேரும் பேங்க்குக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. விஜயாவும் பார்வதியும் பேங்க்குக்கு போறாங்க. அங்க பார்த்தா வித்யா முருகனோட பேங்க்குக்கு வந்திருக்காங்க. வித்யா விஜயாவை பார்த்த உடனே வேகமா ஓடி வந்து, ஆன்ட்டி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு விஜயாவையும் பார்வதியையும் விசாரிக்கிறாங்க. விஜயா உடனே, என்ன வித்யா என்ன இங்க வந்திருக்கிற? இல்லங்க ஆன்ட்டி, எனக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், நான் இவரை விரும்புறேன், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம், கல்யாண செலவுக்காக தான் பணம் எடுக்க பேங்க்குக்கு வந்திருக்கேன் அப்படின்னு வித்யா சொல்றாங்க. நீங்க எங்க கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரணும் ஆன்ட்டி அப்படின்னு. ஆஹ் சரி சரி வந்துடலாம். ஆமா நீ எம்பிட்டு பணம் தான் வச்சிருக்கிற? ரோகிணிக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தியா? இப்போ உன் கல்யாண செலவுக்கு காசு பத்துதா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. என்ன ஆண்டி என்ன சொல்றீங்க அப்படின்னு வித்யா முருகனையும் திரும்பி பாக்குறாங்க. முருகன் ஒண்ணும் புரியாத மாதிரி முழிக்கிறாரு. என்ன வித்யா, ரோகிணிக்கு ரெண்டு லட்ச ரூபாய் நீ கொடுத்தீல அப்படின்னு விஜயா கேட்ட உடனே, இல்ல ஆண்டி நான் ரோகிணிக்கு பணம் கொடுக்கல. ஏய் என்கிட்ட பொய் சொல்ற வேலை வச்சுக்காத, அதான் அந்த திருட்டு சங்கிலிக்காக ஒரு லட்ச ரூபா நான் கேட்டேன்ல, அதுக்கு உங்ககிட்ட இருந்து தான் பணம் வாங்கினேன்னு சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே வித்யாவால பொய் சொல்ல முடியல. பக்கத்துல முருகன் இருக்காரு. வித்யா முழிக்கிறாங்க. அப்புறம் உண்மைய சொல்லிடலான்னு முடிவெடுத்து, இல்லங்க ஆண்டி, ரோகிணி இந்த சங்கிலி மொத வாங்குறதுக்கு என்கிட்ட தான் காசு வாங்கினாங்க, அதுக்கு அப்புறம் தான் அது திருட்டு நகைன்னு தெரிய வந்துச்சு, அதுக்கு பதிலா நீங்க ஒரு லட்ச ரூபாய் கேட்டீங்கன்னு சொல்லி ரோகிணி என்கிட்ட கேட்டா. ஏற்கனவே ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டேன், இப்ப என்கிட்ட காசு இல்ல, கல்யாண செலவு வேற இருக்குல்ல, அதனால நான் காசு கொடுக்கல. எனக்கும் ரோகிணிக்கும் அதனால மனஸ்தாபம் கூட. ரோகிணி என்கிட்ட பேசாம கோச்சுக்கிட்டு போயிட்டா. என்ன ஆண்டி ரோகிணிக்கே காசு கொடுத்து உதவிக்கிட்டு இருந்தா அப்புறம் என் வாழ்க்கைக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வித்யா உண்மையை சொல்லிடுறாங்க. விஜயாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு. என்ன என்ன வித்யா சொல்ற, நீ காசு கொடுக்காட்டி ரோகிணிக்கு வேற யாரு காசு கொடுத்தாங்க? அது தெரியலங்க ஆண்டி, ஆனா ரோகிணி என்கிட்ட வாங்கின ஒரு லட்ச ரூபாய திரும்ப கொடுத்துருச்சு அப்படின்னு வித்யா சொல்றாங்க. உன்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டா எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்கா அப்படின்னா ரெண்டு லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்கு, யார் கொடுத்திருப்பாங்க? என்கிட்ட நீ தான் கொடுத்தேன்னு சொல்லி சொன்னாலே அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ஐயோ ஆண்டி எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க ஆண்டி, ஆனா நான் சொல்றதுதான் உண்மை. தோ பக்கத்துல என்னோட ஃபியான்சி நிக்கிறாரு, முத இவர்கிட்ட இருந்து தான் பணம் வாங்கி கொடுத்தேன், அதுக்கப்புறம் திரும்ப கொடுன்னு சொல்லி கேட்டுட்டேன், பணத்தை அவளும் கொடுத்துட்டா, கோச்சுக்கிட்டா கோச்சுக்கிட்டா பரவாயில்ல அப்படின்ட்டு நான் கிளம்புறேன் ஆண்டி, எனக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லி வித்யா கிளம்பிடுறாங்க. விஜயாவுக்கு டவுட் அதிகமாகுது. அப்படின்னா ரெண்டு லட்சம் ரூபா வாங்கியிருக்கா, யார்கிட்ட வாங்கியிருப்பா? என்ன பார்வதி இவ பொய் தான் சொல்றான்னு நினைச்சேன், திருட்டு நகைய வேற வாங்கியிருக்கா, இவ யாருக்கிட்ட பேசுறா, யாருக்கிட்ட பணம் நகைலாம் வாங்குறா, எந்த விஷயமும் தெரிய மாட்டேங்குது. இவளை வீட்டுக்குள்ள வச்சுட்டு பெரிய மர்மமா இருக்கு. எனக்கு போலீஸ் வந்து வீட்டுல இருக்க எல்லாரையும் கைது பண்ணிட்டு போப் போதோம், இவ பண்ற தப்புக்கெல்லாம் நாங்க தான் அசிங்கப்பட போறோம் அப்படின்னு விஜயா கோவப்படுறாங்க. பார்வதி உடனே சரி சரி நீ கோவப்படாத விடு விஜயா, அதான் உனக்கு பணம் கிடைச்சிருச்சுல அப்படின்னு பார்வதி சொல்லிடுறாங்க. ஸ்ருதி ஹோட்டல் புதுசா ஆரம்பிக்க போறோம், அதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய ஐடியாஸ் வேணும். மத்த ஹோட்டல்ஸ போய் பார்த்தா அங்க இருக்க ஆம்பியன்ஸ் மத்த ஸ்டைல்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம், ஃபுட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஹோட்டலுக்கு போறாங்க. ஸ்ருதி அங்க ஹோட்டல்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து ஸ்ருதியோட அப்பா அம்மா வர்றாங்க. ஸ்ருதி முத பாக்குறாங்க. அட மம்மியும் அச்சனும் வர்றாங்களே, என்ன பார்க்கதான் வராங்களோ அப்படின்னு நினைச்சு எந்திரிக்கிறாங்க. பார்த்தா பின்னாடியே ரோகிணியும் சேர்ந்து வர்றாங்க. ஸ்ருதி அப்படியே அமைதியா உட்கார்ந்துடுறாங்க. ஸ்ருதியோட அப்பா அம்மா ஸ்ருதிய பார்க்கவே இல்ல. ரோகிணி கூடயே பேசிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி சொல்றாங்க, பாருங்க ஆன்ட்டி, உங்ககிட்ட நான் பணம் வாங்கினதுக்காக நான் எப்பவுமே உண்மையா நடந்துப்பேன். எப்படியாவது ஸ்ருதியையும் ரவியையும் அந்த வீட்ல இருந்து வெளியில அனுப்ப வேண்டியது என்னோட பொறுப்பு. முதல்ல ஸ்ருதி மீனா கிட்ட இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணணும் ஆன்ட்டி. மீனா இருக்கிற தைரியத்துலதான் ஸ்ருதி அந்த வீட்டுல இருக்கிறாங்க. முதல்ல ஸ்ருதிய மீனாவோட தங்கச்சி கல்யாணத்துக்கு போக வேண்டாம்னு நிறுத்துங்க. அப்புறமே அவங்க ரெண்டு பேருக்குள்ள விரிசல் உண்டாக்க நானே காரணத்தை ஏற்படுத்துறேன். அத வச்சே ரெண்டு பேருக்கு சண்டை மூட்டிட்டோம்னா ஸ்ருதி அந்த வீட்டுல இருக்க மாட்டாங்க. மீனா தான் ஸ்ருதிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. ஆமாமா, இத நீ செய்யணுன்றதுக்காகத்தான் உனக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கேன். அது பத்தாதுன்னா இன்னும் காசு கேளு, நான் தாரேன். நீ நம்ம வீட்டு பொண்ணுமா, என் பொண்ணு ஸ்ருதி எங்க வீட்டுல செல்லமா வளர்ந்தவ, வசதியா இருந்தவ. இப்ப என்னன்னா அந்த வீட்டுல போய் உக்காந்துகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவ எங்க வீட்டுக்கு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதியோட அம்மா சொல்றாங்க. ரோகிணி உடனே, ஆன்ட்டி அதான் நான் கேட்டிருந்தேனே அப்படின்னு சொன்ன. ஆமா ஆமா, நீ கேட்டிருந்த மூணு லட்சம் ரூபாயும் கொண்டு வந்துட்டேன். மொத்தம் இப்ப அஞ்சு லட்சம் ரூபாய் நீ வாங்கியிருக்க. வேலைய சரியா முடி, அதுக்கப்புறம் தான் இன்னும் பணம் கேட்கணும் அப்படின்னு ஸ்ருதியோட அம்மா சொல்றாங்க. ஸ்ருதி இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இத கேட்டா மட்டும் போதாதுன்னு சொல்லி ரோகிணி ஸ்ருதியோட அப்பா அம்மா கூட உட்காந்து பேசுறத போட்டோவும் எடுத்துக்கிறாங்க. ஸ்ருதி நேரா வீட்டுக்கு போயிடுறாங்க. கோவத்தோட இருக்காங்க. ஏன் அப்பா அம்மா கிட்ட பணம் வாங்கிட்டு எனக்கு எதிரா வேலை செய்ய போறீங்களா, என்ன இந்த வீட்டுல இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதி கோவத்தோட இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரவி வராரு. ரவி கிட்ட ரோகிணி வெளியிலேயே காம்பவுண்டு கிட்ட நின்னு பேசுறாங்க. ஸ்ருதி மேல இருந்து ரவியும் ரோகிணியும் பேசுறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி ரவி கிட்ட, ரவி நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க? ஸ்ருதி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னா அவங்க அம்மா வீட்டுல இருந்து ஆரம்பிக்கட்டுமே. முதல்ல நீங்க ஸ்ருதிய அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. அங்க இருந்தா ஸ்ருதி இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்ன்ற ஐடியாவையே மறந்துருவா. ஏன்னா அவங்க அப்பா அம்மாக்கு ஸ்ருதி இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்யறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் நீங்களும் கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கலாம். ஒரு பத்து நாள் அவங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு வரட்டும் ஸ்ருதி. அதுக்கப்புறம் வாயை மூடிட்டு அமைதியா உங்களோட சந்தோஷமா குடும்பம் நடத்துவாங்க அப்படின்னு ரோகிணி சொல்லி தராங்க. ரவியும் யோசிக்கிறேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஸ்ருதி ரூமுக்குள்ள வந்த உடனேயே ரவி கிட்ட கேக்குறாங்க, ஆமா அங்க என்ன கீழே நின்னு பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு. ரோகிணி உனக்கிட்ட ஏதோ பேசினாங்களே, என்ன விஷயம்? ஒன்னும் இல்ல ஸ்ருதி. இல்ல நீ சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நீ ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ரொம்ப தீவிரமா திரியறல்ல, அதுக்கு ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. என்ன ஸ்டாப் பண்றதுக்கா? என்ன ஐடியா? இல்ல நீ வேணும்னா உங்க அப்பா அம்மா வீட்டுல போய் பத்து நாள் தங்கிட்டு வா, அங்க போய் இருந்தீங்கன்னா இந்த ஐடியாவை கைவிட்டுருவேன்னு சொல்லி அண்ணி ஐடியா கொடுத்தாங்க. ஆக்சுவலா யோசிச்சு பார்த்தா இதுவும் கரெக்டா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது ஸ்ருதி அப்படின்னு ரவி சொல்றாரு. ஸ்ருதிக்கு கோவம் தலைக்கேறுது. நேரா ரோஹிணிட்ட போய், ரோஹிணி வெளியில வாங்க அப்படின்னு கத்துறாங்க. விஜயா அண்ணாமலை எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன ரோஹிணி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க செய்யற தப்புகள் எல்லாம் மறைக்கிறதுக்காக என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்ப சொன்னீங்களா அப்படின்னு கத்துறாங்க. ஐயோ ஸ்ருதி, நீ அப்படி நினைக்காத, நான் தப்பா எதுவும் சொல்லல. ரவி ரொம்ப வருத்தமா இருந்தான், சரி ஒரு சும்மா ஜோக்கு மாதிரி ஒரு ஐடியா கொடுத்தேன். உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்க அம்மா உன்னை ரொம்ப கேர் எடுத்து பாத்துக்குவாங்க. இப்படி கஷ்டப்பட்டு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும்னு உன்னை அலைய விட மாட்டாங்க. கொஞ்ச நாள் நீ இதுல இருந்து ஃப்ரீயா இருப்பல, அப்ப ரவியும் நிம்மதியா இருப்பாருன்னு சொன்னேன். உங்களை யாரு கேட்டா? எதுக்காக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இப்படி பிரிச்சு விடணும்னு நினைக்கிறீங்க? அதனால உங்களுக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. ரோஹிணி உடனே, என்ன ஸ்ருதி இப்படி எல்லாம் கேக்குற? உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நான் ஏன் நினைக்க போறேன்? எனக்கு இதனால என்ன லாபம் கிடைக்க போகுது? ஆ கிடைக்குமே, உங்களுக்கு தான் லாபம் கிடைக்குதுல அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ரோஹிணி உடனே, ஸ்ருதி எதுவும் தெரிஞ்சும் தெரியாமலும் பேசாதீங்க, எனக்கு இதுல எந்த லாபமும் கிடையாது, ரவிக்காக சும்மா சொன்னேன், அது ஒரு விளையாட்டுக்கு சொன்னது அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. உடனே அங்கிள் ஆன்டி பாருங்க இந்த ஸ்ருதி பேசுறத அப்படின்னு சொன்ன உடனே விஜயா கேக்குறாங்க, அவ கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு? என்ன ஆன்டி நீங்களும் இப்படி கேக்குறீங்க? ஆமா எனக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீல, அது யாருக்கிட்ட பணம் வாங்கின அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல ஆண்டி, அதான் நான் சொன்னேனே என் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட வாங்கினேன்னு. வித்யாவை நான் இப்ப பார்த்து பேசிட்டு தான் வரேன். வித்யா உனக்கு பணம் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டா. யாருக்கிட்ட பணம் வாங்கின உண்மையை சொல்லு, ஏன்னா உன்கிட்ட இருந்து வர்ற பதில் எல்லாமே பொய்யாதான் இருக்கு அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ரோஹிணி, ஐயோ வித்யா உண்மையை சொல்லி மாட்டி விட்டுட்டாளா? இல்லங்க ஆண்டி, என் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு கிட்ட தான் வாங்கினேன் அப்படின்னு சொன்னேன். ஃப்ரெண்டு கிட்டயா ஆன்டி கிட்டயா அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. உடனே விஜயா, என்ன ஸ்ருதி சொல்ற? ஆமா ஆன்டி, ரோஹிணி நீங்க சொன்ன மாதிரி பொய் தான் சொல்றாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் வாங்கல, என் பேரண்ட்ஸ் கிட்ட தான் ஒரு டீல் பேசி பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இது எப்ப இவளுக்கு தெரியும்? தெரிஞ்சுக்கிட்டு தான் என்ன மடக்கி மடக்கி கேள்வி கேட்டிருக்காளா? என்ன ஸ்ருதி சொல்ற, என்ன டீலிங்? அதாவது ஆன்டி, என்னையும் ரவியவும் இந்த வீட்ல இருந்து வெளியில அனுப்பிட்டா என்னோட மம்மி டாடி இந்த ரோஹிணிக்கு பத்து லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு லட்சம் வாங்கிட்டாங்க, இன்னைக்கு ஒரு மூணு லட்சம் வாங்கிட்டாங்க, மொத்தம் அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காங்க. இன்னும் மிச்சம் நான் வீட்ல இருந்து வெளியில போனதுக்கு அப்புறம் அஞ்சு லட்சம் ரூபாய் கிடைக்கும். அதுக்காகத்தான் இன்னைக்கு வாசல்லே நின்னு ரவிய பார்த்து ஸ்ருதிய இந்த வீட்ல இருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது தப்பு தானே ஆண்டி? அங்கிள் நீங்க சொல்லுங்க, தப்பு தானே? என் ஹஸ்பண்ட விட்டு என்ன பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு, நான் இந்த வீட்ல இருந்தா இவங்களுக்கு என்ன கஷ்டம்? ஏன் மம்மி டாடிட்ட போய் எதுக்காக பணம் வாங்கினாங்க? இவங்க பணம் வாங்கினா அது எனக்கு அசிங்கமா இல்லையா? இந்த மொத்த குடும்பத்துக்கும் தானே அசிங்கம், அங்கிள் ஆண்டிங்க தானே அசிங்கம் அப்படின்னு ஸ்ருதி கேட்ட உடனே அண்ணாமலையும் விஜயாவும் சொல்றாங்க, ஸ்ருதி நீ சின்ன பொண்ணா இருந்தாலும் சரியாதான் சொல்ற, இந்த குடும்பத்துக்கான அசிங்கம் தான் அது. ஏமா ரோகிணி இப்படி செஞ்ச அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல அங்கிள், அது வந்து நீ என்ன காரணம் சொன்னாலும் சரி, நீ செஞ்சது தப்புதான். விஜயா நேரா போய் ரோகிணியோட தலைமுடிய பிடிக்கிறாங்க. ஏய், நான் நேத்தே சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க கிட்ட போய் பணத்தை வாங்கி என்ன அசிங்கப்படுத்தாதேன்னு. என் சம்பந்திக்கிட்டே போய் பணத்தை வாங்கியிருக்க, அந்த வீட்டுக்கு போய் பணம் வாங்குற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சா? உன்னை பத்தி முழுசா அவங்களுக்கு தெரியும், பொய் சொன்னவ ஏமாத்தினவன்னு. அவங்க எப்படி பணம் கொடுத்தாங்க? ஓ, அதான் என் பையனை வீட்டை விட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பணும்னு திட்டம் போட்டிருக்க. நீ மொத இந்த வீட்டுல இருக்க கூடாது, போடி வெளியில அப்படின்னு விஜயா தலைமுடிய புடிச்சு வெளியில தள்ளுறாங்க ரோஹிணிய. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.